Hello friends, welcome to my channel Mr Mrs Katthukutty. இன்றைக்கி வீடியோவில் எங்கே இருக்கோன்னு பார்த்தீங்கன்னா டேஸ்ட் ஆஃப் கோயம்புத்தூருங்க. கோயம்புத்தூர் கொடிசியா கிரவுண்டில் நடந்த ஃபுட் ஃபெஸ்டிவல் தான். கோயம்புத்தூரில் இருக்கிற மிகப்பெரிய ஹோட்டல்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா இங்கே ஸ்டால்ஸ் போட்டிருந்தாங்க. நிறைய டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் வந்து வச்சுருந்தாங்க. அதே மாதிரி டெசர்ட்ஸு, ஐஸ்கிரீம்ஸு இந்த மாதிரி எல்லாம் கூட இருந்துச்சுங்க. அதோடு மட்டும் இல்லாமல் சின்ன சின்ன கேம்ஸு, அப்புறம் வந்து கொஞ்சம் இந்த மாதிரி ஃபோட்டோஸ் பிரிண்ட்ஸ் இந்த மாதிரி எல்லாம் கூட இருந்துச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய என்டர்டெய்னிங்கான விஷயங்களும் நடந்துச்சுங்க. வாங்க அதெல்லாம் என்னென்னு பார்க்கலாம். லைனாக பார்த்திங்கன்னா ஸ்டால்ஸ் வந்து எக்கச்சக்கமாக போட்டிருந்தாங்க. ஐஸ்கிரீம்ஸு, ப்ரௌனிஸ் இந்த மாதிரி எல்லாமே இருந்துச்சு. இங்கே தான் பார்த்திங்கன்னா மியூசிக் கான்சர்ட்ஸ் வந்து நடந்துட்டு இருந்ததுங்க. பூமராங் அந்த ஷாப்பெல்லாம் இருந்துச்சு. ஹரிபவனம் அவங்க வந்து ஸ்டால் போட்டிருந்தாங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு ரொம்பவே ஒரு என்டர்டெய்னிங்கான விஷயந்தான். நிறைய பக்கம் பலூன்ஸ் வந்து கொடுத்துட்ருந்தாங்க. நிறைய ஷாப்ஸில் பார்த்திங்கன்னா சாம்பிள் ஃபுட்ஸ் எல்லாம் கொடுத்துட்ருந்தாங்க. கோயம்புத்தூர் மக்கள் பார்த்திங்கன்னா ரொம்பவே என்ஜாய் பண்ணாங்கன்னு சொல்லலாம். நேத்தோட வந்து இந்த ஃபெஸ்டிவல் முடிஞ்சிச்சுங்க. இந்த ஈவெண்ட் பார்த்திங்கன்னா கோவை திருவிழா அப்படிங்கிற ஈவெண்ட் கூட சேர்ந்தது தான். நியூ இயர் பிறந்தாலே பார்த்திங்கன்னா கோயம்புத்தூரில் நிறைய விஷயங்கள் வந்து நடக்குங்க. கோவை திருவிழாங்கிற பேரில் டபுள் டக்கர் பஸ் கூட விட்டுருந்தாங்க. அதுவும் ரொம்ப என்டர்டெய்னிங்காக இருந்துச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா ஓல்டு கார் ஷோ வந்து நடக்குங்க. அதுவும் நல்லாயிருக்கும். நிறைய டிஃப்ரெண்ட்டான பைக்ஸ் இந்த மாதிரி எல்லாமே வச்சுருப்பாங்க. ஆர்ட் ஸ்ட்ரீட் அப்படின்னு சொல்லி வச்சுருப்பாங்க. அதில் நிறைய ஆர்ட் ரிலேட்டடான விஷயங்கள் வந்து இருக்கும். நிறைய இனோவேட்டிவான விஷயங்கள் வந்து நடந்துகிட்ருக்கோங்க சிட்டிக்குள்ளே. அதில் ஒரு பார்ட்டாக தான் இந்த ஃபுட் ஃபெஸ்டிவல். நிறைய பெரிய பெரிய ஹோட்டல்ஸ் எல்லாம் ஒரே இடத்துல ஸ்டால்ஸ் போட்டிருக்கிறதால நம்ம டிஃப்ரெண்ட்டான ஃபுட்ஸ் எல்லாம் வந்து ஒரே இடத்துல டேஸ்ட் பண்ணலாம். சூப்பரான ஒரு மியூசிக் ஈவெண்ட்டும் நடந்துச்சுங்க. அதுவும் பார்க்குறதுக்கு ரொம்பவே நல்லா இருந்துச்சு. நைட் 11 o'clock வரைக்கும் பார்த்திங்கன்னா மக்கள் இந்த மாதிரி தாங்க கூட்டமாக வந்து என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க.
இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை பார்த்து என்ஜாய் பண்ண நம்ம Mr Mrs Katthukutty channel subscribe பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.